Welcome to Abhiyum Naanum channel.
சிரிச்சிக்கினே
நான் அந்த அபின்னு பேர் வரல, அந்த பையன் நான் தான் நான் தான் அந்த பையன். அம்மா மீன் குழம்பு செய்ய போகிறாங்க.
ஜாலி.
சாப்பிடலாம், ஜாலியாக இருக்க போகிற ஃப்ரெண்ட்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்டைல் மீன் குழம்பு ரெசிபி. இன்றைக்கி வந்து இப்போ மீன்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து நல்லா தண்ணியில் வந்து போட்டு நமக்கு தேவையான புளி, நிறைய புளி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, புளி அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து வெங்காய தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து எங்கள் அம்மா கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கினேன். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் செய்வாங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மெத்தடில் எத்தனை பேர் செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் அத்தை வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் எங்கள் அத்தைலாம் இப்படி செய்ய மாட்டாங்க, அவங்க வேறு மாதிரி செய்வாங்க. ஏன்னா எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. அவங்கள பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இது வந்து அவ்வளோவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் செய்யாதவங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி செய்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லிட்டு. செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளியை நம்ம ந நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பூண்டு எல்லாம் உரித்து, பூண்டு நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க, நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு எவ்வளோ வேணுமோ இதிலே போட்டுடணும். அதில் தாளிக்கும் போது போடக்கூடாது, இதிலே போட்டு நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். எவ்வளோ மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது கூடவே நம்ம தக்காளி, நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அதிலே மசிச்சு விட்டுக்கிறேன். நல்லா எல்லாமே ஒன்று சேர நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கையில் மசிச்சு விடுறது தாங்க டேஸ்ட்டே. அது கூட கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாமே சேர நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு காரமும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு தான் நம்ம மசாலா போட போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, வெறும் குழம்பு மிளகாத்தூள் அப்புறம் உப்பு மட்டும் தான் நான் போடுவேன். அது ரெண்டும் போட்டு அதை மேரினேட் பண்ண வச்சிடலாம்.
கொஞ்ச நேரம் அது ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஸ்டவ்வில் வந்து வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து கடுகு, வெந்தயம், பூண்டு அது மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி, கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பூண்டு போட்டுடுங்க. பூண்டு போட்டோடனே வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடுங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு பாதி தக்காளி போடுங்க, நிறைய போடாதீங்க, ஏன்னா அதிலே நம்ம தக்காளி போட்டுட்டோம். இப்போ வந்து பாதி தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள்தூள் போட்டு அது வதங்குற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் வதக்கலாம். இது வந்து வெறும் மிளகாத்தூளுங்க, இல்லாட்டி காஷ்மீரி ரெட் சில்லி கூட நீங்கள் போடலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் வீட்டில் இருந்துச்சு, அது போடுறேன். ஏன்னா அதுக்கு வந்து குழம்பு கலர் கொடுக்கும், குழம்பு நல்லா கலராக வரும், அதுக்காக நம்ம போட்டுக்கலாம். அது போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே நம்ம கரைச்சி வச்ச அந்த இது சாறை வந்து ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பாதி வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் நல்லா சுண்டி வரணும் கொஞ்சம், அது வரைக்கும் கொதிக்க விடலாம். மீன்வேல் நான் சாப்பாடும் வடிச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னுமே நல்லா கொதித்து சுண்டணும். அது பச்சை வாசனை போகணும். நீங்கள் உப்பு காரெலாம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா தலை தலைன்னு கொதித்து வந்து கொஞ்சமாக சுண்டி இருக்குது குழம்பு. இப்போ வந்து நம்ம மீன், என்ன மீன் வேணுமோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மீன் நீங்கள் போட்டுக்கலாம். நான் போட்டுட்டேன். ஒரு ஒரு மீனாக பொறுமையாக போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அல்லது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா கூட போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் சுண்டுச்சுன்னா நம்மளோட சுவையான மீன் குழம்பு ரெடி. நல்லா சுண்டிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் சுண்டுனா நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்ச நேரம் சுண்ட வைக்கிறேன். தட்டு போட்டு மூடி கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். நான் வந்து தவா ஃப்ரை தான் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். டீப் ஃப்ரை பிடிச்சா தான் சாப்பிடுவாங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
எனக்கு இந்த மீன் குழம்பு மீன் எல்லாம் சாப்பிடும்போது எங்கள் அம்மா ஞாபகம் தாங்க வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார் வந்து சீ ஃபுட் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து சீ ஃபுட் தான் நிறைய சாப்பிடுவேன் விரும்பி. என் பையனும் நல்லா சீ ஃபுட் சாப்பிடுவான், அபியும். அவ்வளோதாங்க, நம்ம ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். பிளேட்டிங் பண்ணி நம்ம ஒரு முக்கியமான செஃப்புக்கு வந்து டேஸ்டிங்கு கொடுக்க போகிறோம். அவர் யாருன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சுட சுட மீன் குழம்பு, சுட சுட சாப்பாடு வச்சுட்டேன். இந்த மீன் குழம்பு நீங்கள் அடுத்த நாள் காலையில் இட்லி கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சாப்பாடு போட்டுட்டோம். மீன் குழம்பு ஊற்றி ஃபிஷ் ஃப்ரை வச்சு நம்ம டேஸ்டிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளோட செஃப் வந்து சொல்லுவார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட் ட்ரைங்க இது. நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாரி செய்யாதவங்க ஒரு வாட்டி இந்தமாரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு புளி அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக புளி சேர்த்துக்கோங்க.
சூப்பராக இருக்குமா?
மீன் சாப்பிடு சிரிச்சின்னு சொல்கிறா.
Bye guys.